முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. ஆனா சத்தியமா இந்த இடத்துல ஒண்ணு சொல்லி ஆகணும் ப்ரோ, இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடு எப்படி வரப்போகுது எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல போங்க, சுத்தமா ஐடியா இல்ல. இன்னொன்னு நம்பிக்கையும் இல்ல, இந்த எபிசோடு வருமா வராதா, அப்படி வந்தா அந்த கண்டென்ட் என்ன இருக்கும், வீட்டுக்குள்ள சேதன் என்ன பேச போறாரு, எதுவுமே ஐடியா இல்ல. முக்கியமா சேதனை நினைச்சா எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு ப்ரோ. அப்படியே சேதனை நினைச்சா ரொம்ப மன வருத்தமா இருக்கு. வீட்டுக்குள்ள இவனுக்கு கலர் கலரா பயங்கரமா கண்டென்ட் கொடுத்து வச்சா கூட நம்ம சேதனுக்கான எபிசோடு ஒரு மாதிரி இழுத்துக்கினே போகும். ஆ கண்டென்ட் நம்ம நினைச்ச கண்டென்ட் பேசாம சேதன் ஒரு வித்தியாசமான கண்டென்ட் பேசி ஒரு மாதிரி அப்படி எடுத்து வச்சிருப்பாப்ல. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்டே இல்லையா, அப்படியே கண்டென்ட்டே இல்லையா. அப்படி கண்டென்ட்டே இல்லாத வீட்டுக்குள்ள அண்ணன் என்ன கண்டென்ட் எடுத்து பேச போறாரு, எப்படி இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட நடத்தி கொண்டு போக போறாரு, எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல, சுத்தமா ஐடியா இல்ல. அது மட்டும் இல்லாம மக்கள் இந்த வாரம் எதை பேஸ் பண்ணி ஓட்டு போட்டாங்கன்னு சுத்தமா ஐடியா இல்ல ப்ரோ. ஏன்னா நிறைய சேஞ்சஸ், ஏகப்பட்ட சேஞ்சஸ், நம்மளாம் எதிர்பார்க்காத அளவுக்கு சேஞ்சஸ் வந்திருக்குது. முக்கியமா நான் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர நான் சுத்தமா எதிர்பார்க்கல, இந்த ட்விஸ்ட்டை நான் சுத்தமா எதிர்பார்க்கல. ஆனா வேற லெவலில் ஒரு ட்விஸ்ட் கொண்டு வச்சிருக்காங்க. மேபி அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படியே மேபி அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா சீசனும் உங்களுக்கே தெரியுமா, எல்லா சீசன்லயுமே கடைசி நாட்கள் நெருங்க நெருங்க அந்த பன்னெண்டாவது வாரம் பதிமூணாவது வாரத்துல ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வைப்பாங்க. ஏன்னா அந்த கடைசி நாட்கள்ல கொஞ்சம் சீசன் ஹைப் பண்றதுக்காண்டி ஒரு வேலையை பார்ப்பாங்கல்ல, அந்த ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இந்த வாரம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது யார் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? மொத்தம் ஒரு ஏழு பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. அந்த ஏழு பேர்ல ஒரு மூணு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்கதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அந்த மூணு பேர்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நபர் கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவான்னு எனக்கு தோணுது ப்ரோ. இந்த நபர் கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவான்னு எனக்கு தோணுது. அதான் அன்ஃபேர் எவிக்ஷன் தான். கண்டிப்பா அன்ஃபேர் எவிக்ஷன் நீங்களே போட ஆரம்பிப்பீங்க. அது யாரு, ஓட்டுகள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாத்துடலாமா? ஓட்டின் அடிப்படையில் பார்க்க போனா முதல் இடத்துல ஜாக்லின் இருக்காங்க, ஓகேவா? அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி ஜாக்லின் தான் முதல் இடத்த பிடிச்சிருக்காப்ல. திரும்பி இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல அன்அபிஷியல மட்டும் ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணிட்டு அபிஷியல்ல யார் அந்த மூணு பேர் கடைசியில இருக்காங்கிறத ரொம்ப கிளியரா சொல்றேன். அந்த மூணு பேர்ல இருந்து யார் ரெண்டு பேர் வெளியே போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுல முதல் இடத்துல ஜாக்லின் இருக்காங்களா, ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஜாக்லினுக்கு இந்த ஓட்டுகள் அதிகமா இல்ல கம்மியான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. இந்த வாரம் எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை. ஆனா நான் கவனிச்ச வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வந்த பேரண்ட்ஸ் யாருமே பெருசா எப்படி பெருசா ஜாக்லினுக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கல, ஜாக்லின்கான கேம் வந்து பெருசா பாராட்டல, ஜாக்லின் இந்த வீட்டுல இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க மாஸ் பண்றீங்க அப்படிலாம் யாருமே சொல்லவே இல்லை. ஒரு சில பேர் தான் நீங்க ஒரு டஃப்பான பிளேயர்னு சொல்லிட்டு போறாங்களே தவிர மற்றபடி இந்த மாதிரி கேம் ஆடி இருக்கீங்க, அந்த கேம் சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கேம் அந்த மாதிரி எதுவுமே யாருமே பிரிச்சு பேசல. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயத்தை என்னால் நோட் பண்ண முடியுது. ஜென்ரல் ஆடியன்ஸ் மத்தியில நான் நினைச்ச மாதிரி ஜாக்லின்கான அந்த ஓட்டுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, ஓகேவா? ஏன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் பாக்குறாங்களே, அந்த ஆடியன்ஸ் கண்டிப்பா ஜாக்லின்கான கேமை கண்டுபிடிச்சிருவாங்க. ஜாக்லின் என்ன கேம் போட்டுட்டு இருக்காங்க, இந்த வீட்டுக்கு என்ன மாதிரி கேம் போடுறாங்க, என்ன மாதிரி கேம் யாரை வச்சு ஆடுறாங்க அப்படிங்கறத ரொம்ப தெளிவா கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த வகையில் ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்புல.
இரண்டாவது இடத்துல மஞ்சரி இருக்காங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டுகள். நண்பர்களே, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டுகள். நீங்க யோசிக்கலாம் ப்ரோ, மஞ்சரிக்கு என்ன ப்ரோ இவ்வளவு ஓட்டுகள் கேட்டா முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள். முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் ஒரு பாதி ஓட்டுகள் வந்தாலே இவ்வளவு ஓட்டுகள் வந்துடும், ஓகேவா? அந்த வகையில முத்துக்குமரன் ஆல்ரெடி வீட்டுக்குள்ள உட்காந்து ஒரு தடவை கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கும்போதே மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, உன் ஓட்டு சும்மா தானே இருக்கு, எனக்கு போட சொல்லு, எனக்கு அந்த ஓட்டுகள் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமா கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல கூட முத்துக்குமரன் சொல்லியிருப்பான், எடுத்துக்கோங்கப்பா என் ஓட்டை எல்லாரும் பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிப்பாப்ல. அதனால ஓட்டுகள் வந்துச்சான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. மக்கள் சில பேர் தான் சில பல வேலைகளை பாக்குறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி ஆட்களை கொஞ்சம் ஓட்டுகளை போட்டு மேலே ஏத்திட்டு தேவையில்லாத ஆணியெல்லாம் கீழே இறக்கி போட்டு எவிக்ஷன் பண்ணி முடிவு பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சில ஆட்கள் வந்து தேவையில்லாத ஆணி மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. இதுல இரண்டாவது இடத்துல மஞ்சரி இருக்காங்களா, மூணாவது இடத்துல ராணுவ இருக்கான். அவனும் ஒரு ஒரு லட்சம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்கான். எப்படியே ஒரு லட்சம் ஓட்டுகள் எடுத்து மூணாவது இடத்த பிடிச்சி வச்சிருக்கான். ஆனா ராணாவை வீட்டுக்கு வந்த சில பேரண்ட்ஸ்க்கு பிடிச்சிருக்கு. ராணாவை வீட்டுக்கு வந்த சில பேரண்ட்ஸ்க்கு பிடிச்சிருக்குது. அதுவும் என்ன கண்டென்ட் வச்சுன்னா, இப்ப நீ ஒரு டான்ஸ் ஆடுற தெரியுமா, வேற லெவல்பா, முக்கியமா ஏதாவது டாஸ்க் நடந்தா அந்த டாஸ்க்ல ஒண்ணு பண்ற தெரியுமாப்பா, வேற லெவல்பான்னு சொல்றாங்க. சொல்ற எல்லா கண்டென்ட்டுமே நேத்து ஈரோடு மகேசனை வீட்டுக்கு வந்த பொண்ணு சொன்னாப்ல, எப்ப அந்த டான்ஸ் ஆடும்போது ஒரு மாதிரி கையெல்லாம் போட்டு ஆடுற, ஆடி முடிச்சுட்டு அப்புறம் கையை தூக்கி ஒரு மாதிரி லாக் பண்ணிக்கிற, என்னன்னு புரியலப்பா. அது மட்டும் இல்லாம கையில அடி போட்டா மண்டை கண்ட பாதிக்குமா என்ன, மூளை பாதிச்ச மாதிரி அப்பப்போ ஒரு மாதிரி ஆடிட்டு இருக்கப்பா ஏம்பான்னு கேட்டிருப்பாங்களே. அந்த மாதிரி தான் இவன் ஆடுற டான்ஸுக்கும் இவன் பண்ற கண்டென்ட்டுக்கும் ஒரு மாதிரி எப்படி சொல்ல, அந்த வீடே மொத்தமா போரிங்கா போயிட்டு இருக்கா. சில டைம்ல வீடு மொத்தமா செம போரிங்கா போயிட்டு இருக்கும். அந்த டைம்ல இவன் ஏதாவது ஒண்ணு பண்ணிடுறான். அந்த டைம்ல ஏதாவது ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று பண்றேங்க போல அந்த மொத்த ஸ்கிரீனை எடுத்துக்கிட்டே இருக்கான்ல, அதுல சில மக்களுக்கு பிடிச்சிருக்கும் போல. அந்த வகையில நிறைய பேரண்ட்ஸ் கூட சொல்லியிருந்தாங்க, நீங்க சூப்பரா டான்ஸ் ஆடுறீங்க, சூப்பரா பாட்டு பாடுறீங்கன்னு. அது சர்க்காசமா சொன்னாங்களா உண்மையா சொன்னாங்களான்னு தெரியல, ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஒரு லட்சம் ஓட்டுகளும் ஜென்ரல் ஆடியன்ஸான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன்ப்பா. எனக்கு தெரியலங்க, நான் வந்து ஆமா இல்லை அப்படிலாம் சொல்ல விரும்பல, எனக்கு தெரியல ஜென்ரல் ஆடியன்ஸ் எனக்கு தெரியல, ஏதோ நடக்குது, எங்க இருந்தா நடக்குதுன்னு சொல்லலாம். அடுத்த நாலாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா பவித்ரா அவர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு தொண்ணூறாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. வாங்க பவித்ரா, அப்புறம் நல்லா இருக்கீங்களா? தொண்ணூறாயிரம் ஓட்டுகள் எடுத்து நாலாவது இடத்த பிடிச்சிருக்கீங்க. திரும்ப சொல்றேன் பவித்ரா, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அன்அபிஷியல் ஓட்டுகள் போடுறது ஓட்டுகள் இல்லை. அப்படியே அன்அபிஷியல மட்டும் ஓட்டுகள் போட்டால் நம்ம தப்பிக்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்னமோ தெரியல. ஏன்னா அன்அபிஷியல் ஓட்டுகளை போட்டு அபிஷியல் ஓட்டுகள் போடாம விட்டுறாங்க. கடைசி சீசன் இதே மாதிரி நடந்துச்சு. கடைசி சீசன் ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சு. அன்அபிஷியலா மட்டும் ஓட்டுகளை போட்டு குத்திக்கிட்டே இருக்காங்க, ஆனா அபிஷியலா ஓட்டுகளை குத்தல. அந்த வகையில் இப்படிதான் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ பவித்ரா அவர்கள் நாலாவது இடத்துல இருக்காங்க. சொல்றேன் அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்றேன் என்னன்னு. ஸோ அஞ்சாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா விஜய் விஷால் இருக்காப்ல. ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. விஜய் விஷாலுக்கு நேத்துக்கான எபிசோட் ஒரு தரமான எபிசோட் நான் சொல்லுவேன். வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் போட்டு பொழந்து விட்டு போயிட்டாங்க. பொழந்து விட்டு போயிட்டுங்கிறதோட அவனுக்கான தப்பை அட்ரஸ் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுதுப்பா. அவன் பண்ண சில பல தப்புகளை அட்ரஸ் பண்ணி, இந்த தப்பெல்லாம் நீ பண்ணிருக்கடா, இதெல்லாம் நீ மாத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும்டா, இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு கூடான்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்ல விதமாக தான் சொல்லிட்டு போயிருக்காங்க எனக்கு தோணுது. ஆனா அவன் இதை என்ன பண்றான்னா நைட்டு பூரா ஒவ்வொருத்தரையா தனியா கூட்டு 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 சௌந்தர்யா எப்படி பேசுறேன், சௌந்தர்யா அப்படி பேசுறேன், அதனால என்கிட்ட வந்து இப்படி சொல்லிட்டாங்க, அதனால நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிட்டு அவனே அவன் விஷயத்தை ஒரு மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கான். நேற்று நைட் என்னால் ஃபுல்லாக கவனிக்க முடிஞ்சுச்சு. நேற்று நைட் லைவ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு தனியாக ஒரு மாதிரி வெளியே குஷனை போட்டு ஒரு மாதிரி படுத்து கிடந்து ஒரு மாதிரி பாட்டு படிச்சுட்டு இருக்கான். ஒரு மாதிரி அவனே அந்த சௌந்தர்யக்கான விஷயங்களை அவனே ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கான். நான் சாரி கேட்டேன் சாரி கேட்டேன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கான். நீயே விட்டா கூட மக்கள் மறந்துடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி நீ சாரி கேட்டனால மக்களே ஒரு வகையில் ஓகே சாரி கேட்டேன்னு சொல்லி விட்டாங்க. திரும்ப திரும்ப நீ இப்படி உட்காந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது கண்டிப்பாக மக்கள் ரிட்டர்ன் எடுத்து பேசுவாங்க. அது விஷாலுக்கு பாதிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஆறாவது இடத்துல யார் இருக்கா? நம்ம ஜெஃப்ரி அவர்கள் இருக்காங்க. ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். இங்கே தான் ஒரு விஷயத்த சொல்ல நினைச்சேன். ஒரு எத்தனை வாரப்போ ஒரு மூணு நாலு வாரங்கள் எவிக்ஷன் வரும் இல்லையா? மூணு நாலு வாரங்களா எவிக்ஷன்ல வரனால இவ்வளோ ஓட்டுகள் டவுன் ஆகுமான்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை எவிக்ஷன்ல இருந்தான். அதுவும் இந்த சீசன் பீக்ல இருக்கும்போது அறுபதாவது நாளா ஐம்பதாவது நாளா கரெக்டா தெரியல, அந்த மாதிரி ஒரு நாட்கள்ல தான் வீட்டுக்குள்ள எல்லாருமே தரமான கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பன்னெண்டு பேர் ஒரு பதிமூணு பேர் நாமினேஷன் வந்திருந்தாங்க. இவனும் நாமினேஷன் வந்திருந்தான். அப்ப நாமினேஷன்ல வந்த எல்லாருமே பெரிய பெரிய தலைக்கட்டுகள், ஓகேவா? பெரிய பெரிய தலைக்கட்டுகள் தான். அந்த தலைக்கட்டுகள் வந்தப்போ கூட தலைவன் ஜெஃப்ரி என்ன பண்ணியிருந்தானா இரண்டாவது இடத்துல இருந்தான். இரண்டாவது இடம், மூணாவது இடம், நாலாவது இடம்னு சொல்லி அந்த இதுக்குள்ள மாறிட்டு இருந்தான். அவ்வளோ ஓட்டுகளை வாங்கினான். அவ்வளோ செலிபிரிட்டிஸ் மேல இருந்தான். ஏன்னா உங்களுக்கே தெரியுங்க, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே இது ஒரு வகையில் ஒரு ஃபேம் எடுத்து வச்சிருக்காங்க, ஓகேவா? கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஃபேம் இருக்கும். அந்த ஃபேம் எல்லாம் பீட் பண்ணி ஒரு ஓட்டுகள் எடுத்திருந்தான். ஆனா எப்போ ஒரு நாலு வாரங்கள் தொடர்ந்து நாமினேஷன்ல வராம இருந்தானோ அப்பவே தெரிஞ்சு போச்சு உனக்கான ஓட்டுகள் காலி அப்படின்னு, ஓகேவா? ஸோ அந்த வகையில் மேபி அன்ஃபேர் எவிக்ஷன் இங்கேயும் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத கிளியரா சொல்றேன். ஸோ கடைசியில் அன்சிதா இருக்காங்க. ஸோ யார் அந்த மூணு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்கன்னு கேட்டா பவித்ரா இருக்காங்க, ஜெஃப்ரி இருக்காங்க, அன்சிதா இருக்காங்க. என்ன ப்ரோ பவித்ரானா பவித்ரா டேஞ்சர் சோன்ல தான் இருக்கிறதா தான் சொல்றாங்க. திரும்பியே சொல்றேன், அன்அஃபிஷியல் ஓட்டுகள் போடுறது முக்கியமே கிடையாது. அஃபிஷியலா ஓட்டுகள் போடணும், ஓகேவா? அன்அஃபிஷியல சும்மா ஓட்டுகளை போட்டு நாங்கள் நாலாவது இடத்துல இருக்கோம் அஞ்சாவது இடத்துல இருக்கோம்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அஃபிஷியலாக ஓட்டுகள் இல்லைன்னா ஓட்டுகள் இல்லை தான். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி தான் எல்லா சீசன்லுமே கடைசி வாரங்கள் இருக்கும்போது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வைப்பாங்கல்ல, அந்த சீசனை கொஞ்சம் அப்படியே அப்படியே மெருகேத்தி விடுறதுக்கு அப்படி ட்ரிகர் பண்ணி விட்டா மக்கள்லாம் கொந்தளிச்சு சீசனை பார்க்க ஆரம்பிப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வைப்பாங்க. அந்த அன்ஃபேர் எவிக்ஷன் மேபி பவித்ரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் பவித்ரா எவிக்ட் ஆயிட்டான்னு நினச்சிக்கோங்களேன், வேற லெவல் சம்பவமா இருக்கும், ஒரு வித்தியாசமான டாபிக்கா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஏன்னா மக்கள் இப்போதான் பவித்ரா கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பவித்ரா வர இப்போ தான் மக்கள் மத்தியில் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர், பயங்கரமான பிளேயர், ஒரு போல்டான பிளேயர்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேர் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு எவிக்ஷன் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக மக்கள் மத்தியிலேருந்து பயங்கரமான ஒரு ஆப்போசிட் வரும். அந்த ஆப்போசிட் தான் சேனல் தேடுவாங்களோன்னு எனக்கு தோணுது. எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது, அந்த ஆப்போசிட்டை தான் ஒருவேளை சேனல் தேடிட்டு இருக்காங்களோன்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மூணு பேர் தான் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. மேபி இதுல வந்து பவித்ரா அப்படி போலன்னா அடுத்ததா ஜெஃப்ரி அவர்கள் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜெஃப்ரியை விட்டா கண்டிப்பா டிக்கெட் ஃபினாலே பயங்கரமா ஃபைட் பண்ணுவான். ஏன்னா டிக்கெட் ஃபினாலே பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க யோசிச்ச ஆட்களுக்கு தான் வர்றதுக்கு ஒரு பிளான் போடுவாங்க, ஓகேவா? அவங்க ஒரு ஒரு சில ஆட்களை யோசிச்சிருப்பாங்க, அந்த ஆட்கள் தான் ஃபினாலே வரணும்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க. அந்த ஆட்கள் போகணும்னா இந்த மாதிரி ஆள் வெளியே போகணும். ஜெஃப்ரி இருந்தால் கண்டிப்பா டஃப் கொடுப்பான். ஏன்னா ஒரு நாலு நாட்கள் நாலு கேம் நடக்கும் போறோம் இல்லை, கடைசி நாள் மட்டும் தான் ஒரு டஃப்பான கேம் இருக்கும். மற்ற நாட்கள் எல்லாமே தனித்தனியாக போய் ஃபைட் பண்ற மாதிரி தான் கேம் இருக்கும். அந்த ஃபைட் எனக்கு தெரிஞ்சு போன சீசனே பெருசாலாம் இல்லை டிக்கெட் ஃபினாலே பொறுத்த இருந்தது. கடைசி டாஸ்க் மட்டும் தான் பயங்கரமா இருந்து, அந்த ஒரு போர்டை பிடிச்சிட்டு இருந்தாங்களா அந்த டாஸ்க் பயங்கரமா இருந்து, அப்புறம் முயலை பாதுகாக்கிறேன்னு கல்லெல்லாம் உடைச்சு ஒரு டாஸ்க் வச்சாங்க, அது நல்லா இருந்துச்சு. மற்றபடி பெருசா வேற எந்த டாஸ்க்கும் பீக் போல. ஸோ அந்த வகையில் எனக்கு என்னமோ ஜெஃப்ரி அவர்களை எவிக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.